அறிவாற்றல் மிக்கவர்களின் 5 பழக்கங்கள் என்னென்ன என்பது பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க.
ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிவு என்பது ஒரு பொக்கிஷம் போன்றது. இந்த உலகத்தை புரிந்து கொள்ளவும் வாழ்க்கையில் முன்னேறவும் அறிவாற்றல் நமக்கு உதவுகிறது. ஆனால் சிலர் இயல்பாகவே கூர்மையான அறிவை கொண்டிருந்தாலும் பலரும் சில நல்ல பழக்கங்களின் மூலம் தங்கள் அறிவாற்றலை வளர்த்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அறிவாற்றல் மிக்கவர்கள் கடைபிடிக்கும் முக்கியமான 5 பழக்கங்களைப் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். 1. ஆர்வத்துடன் கற்றுக்கொள்ளுதல். அறிவாற்றல் மிக்கவர்கள் எப்போதுமே புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். அவர்களுக்கு எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் ஆர்வம் இருக்கும். அவர்கள் கேள்விகள் கேட்பதை ஒருபோதும் நிறுத்த மாட்டார்கள். ஒவ்வொரு பதிலிலிருந்தும் மேலும் பல கேள்விகள் உருவாகும். இந்த ஆர்வமே அவர்களை தொடர்ந்து கற்கவும் புதிய யோசனைகளை உருவாக்கவும் தூண்டுகிறது. 2. தனிமையை நாடுதல். சூழலிலிருந்து விலகி அமைதியான இடத்தில் சிந்திப்பது அறிவாற்றல் மிக்கவர்களின் முக்கியமான பழக்கங்களில் ஒன்று. தனிமை அவர்களுக்குள் இருக்கும் எண்ணங்களை ஒழுங்குபடுத்தவும் ஆழமாக சிந்திக்கவும் உதவுகிறது. அவர்கள் தங்கள் நேரத்தை உள்நோக்கி செலவிடுவதன் மூலம் புதிய தீர்வுகளை காணவும் சிக்கலான பிரச்சினைகளை ஆராயவும் முடிகிறது. இந்த தனிமையான தருணங்கள்தான் பல முக்கியமான கண்டுபிடிப்புகளுக்கும் சிறந்த முடிவுகளுக்கும் அடிப்படையாக அமைகின்றன. 3. விமர்சன சிந்தனை. அறிவாற்றல் மிக்கவர்கள் எந்த ஒரு தகவலையும் அப்படியே நம்ப மாட்டார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் விமர்சன கண்ணோட்டத்துடன் பார்ப்பார்கள். கிடைத்த தகவலின் உண்மைத்தன்மையை ஆராய்வார்கள். பல்வேறு கோணங்களில் சிந்தித்து அதன் சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்த பிறகே ஒரு முடிவுக்கு வருவார்கள். இந்த விமர்சன சிந்தனை தவறான முடிவுகளை எடுப்பதில் இருந்து அவர்களை பாதுகாப்பதோடு சிறந்த முடிவுகளை எடுக்கவும் உதவுகிறது. 4. வாசிப்பு. அறிவாற்றல் மிக்கவர்கள் வாசிப்பை ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவர்கள் பல்வேறு தலைப்புகளில் புத்தகங்களை படிப்பார்கள். இலக்கியம், அறிவியல், வரலாறு, தத்துவம் என அவர்களின் வாசிப்பு பழக்கம் பரந்திருக்கும். இந்த வாசிப்பு அவர்களுக்கு புதிய உலகங்களை திறந்து காட்டுவதோடு மொழியாற்றலையும் சிந்தனை திறனையும் மேம்படுத்துகிறது. ஒவ்வொரு புத்தகமும் ஒரு புதிய பார்வையை அவர்களுக்கு வழங்குகிறது. 5. நிதானம். அறிவாற்றல் மிக்கவர்கள் எந்த ஒரு விஷயத்திற்கும் உடனடியாக எதிர்வினையாற்ற மாட்டார்கள். அவர்கள் முதலில் அந்த விஷயத்தை பற்றி முழுமையாக சிந்திப்பார்கள். அதன் விளைவுகளை பற்றி ஆழமாக யோசித்து நிதானமாக பதிலளிப்பார்கள். இந்த நிதானமான அணுகுமுறை அவர்கள் உணர்ச்சிவசப்படாமல் சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது.
இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த வீடியோ யாருக்கு பயன்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.